தேர்தலுக்கு முன்பு பல கட்சிகள் வாக்குறுதிகளை அளித்தாலும் தெளிவான நோக்கங்களை கொண்ட பாஜக தான் வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். சத்தீஸ்கரில் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் மகாதாரி வந்தனா யோஜனா திட்டத்தை பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்து பேசினார். அப்போது மகாதாரி வந்தனா யோஜனா திட்டத்தின் கீழ் சத்தீஸ்கரில் 70 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை பாஜக அரசு நிறைவேற்றியுள்ளதாக கூறினார். இந்த திட்டத்தின் கீழ் முதல் தவணையாக 655 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். தேர்தலுக்கு முன்பு பல கட்சிகள் மிகப்பெரிய வாக்குறுதிகளை அளித்தாலும் பாஜக போன்ற தெளிவான நோக்கங்களை கொண்ட கட்சிதான் வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறது என்றும் கூறினார். சத்தீஸ்கரில் நெல் விவசாயிகளுக்கு 2 வருட நிலுவை போனஸ் வழங்கப்படும் என்று அளித்த உத்தரவாதத்தை வாஜ்பாயின் பிறந்த நாளில் அவர்களின் வங்கிக் கணக்கில் 3700 கோடி ரூபாய் டெபாசிட் செய்து நிறைவேற்றியதாகவும் அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.